ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா குழந்தைகளை பார்த்து கூறுகின்றார், குழந்தைகளே, உங்கள் இலக்கை எளிதில் அடையும் வகையில் தந்தை உங்கள் அனைவருக்கும் அனைத்து படிப்பையும் மிக சூட்சுமமாக கற்றுக் கொடுத்துள்ளார். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே படிக்க வேண்டும். நீங்கள் முதிர்ச்சி பெறும் வரை சூழ்நிலைகள் வந்து கொண்டே இருக்கும் என்று பாபா ஏற்கனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு விரிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் உயர்ந்த சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் மற்றும் பரம தந்தையை உங்களுடன் நெருக்கமாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வினாத்தாளிலும் தெளிவாக பதிலளிக்கின்ற விதத்தில் நீங்கள் நடக்க வேண்டும். உங்களுக்கு வினாத்தாள்கள் வரும்போது நீங்கள் பயந்து விடக்கூடாது. மேலும் இதை பயிற்சி செய்த குழந்தைகள் சக்தி வாய்ந்தவர்களாக மாறி இந்த சூழ்நிலைகளை எளிதில் கடந்து வருகிறார்கள். மிக குறுகிய காலத்தில் அவர்களின் சாதனைகள் மேலும் மேலும் அதிகரிக்கும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்துள்ளார். எனவே இந்த படிப்பின் முக்கியத்துவத்தை உங்கள் அன்றாட வழக்கத்தில் பயன்படுத்துங்கள். அதாவது சூழ்நிலைகள் மற்றும் உங்கள் இயல்புகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். அதாவது ஆன்மீக பயிற்சியை தந்தையோடு நெருக்கமாக இருந்து ஆத்ம உணர்வுடன் செய்ய வேண்டும். தந்தையுடன் இருப்பதற்கு வெவ்வேறு முறைகளை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு கருவியாக மாறி தந்தையின் நினைவில் அமர்ந்ததால் உங்களின் சூட்ச்ம சரீரம் தயாராகின்றது. நீங்கள் சரி செய்யும் நேரத்திற்கு உறுதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். இந்த பயணத்தின் போது நீங்கள் சோர்வாகவோ அல்லது பதட்டமாகவோ இருந்தால் உங்கள் பயணம் நின்றுவிடும். பிறகு எப்படி உங்கள் இலக்கை அடைவீர்கள்?
குழந்தைகளே, நீங்கள் உங்கள் மனதையும் புத்தியையும் ஒருமுகப்படுத்தி நிதானமாக கவனித்து தந்தையின் நினைவில் உறுதியாக இருக்க வேண்டும். பாருங்கள், சாதனைகள் எல்லாவற்றையும் செய்யும் போது அதுக்கு உறுதியான மனப்பான்மை தேவை. அதனால் சாதனைகள் எல்லையற்றவை. தோற்றுப்போய் அமர்ந்திருக்கும் குழந்தைகளின் வருத்தமும் எல்லையற்றது. ஏனென்றால் இந்த பாதையில் எதுவும் செய்ய முடியாது. ஒன்று கவனம் செலுத்துவது, இரண்டாவது உறுதியாக நடப்பது. எனவே உங்கள் மீது நம்பிக்கையுடன், உறுதியான நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். மிக குறுகிய காலத்தில் இந்த பாதையில் சூழ்நிலைகளின் சக்தி அதிகரிக்கும். இதன் காரணமாக ஆத்மாக்கள் தங்களுக்குள் சிக்கிக் கொள்வார்கள். மேலும் அவர்கள் விரும்பினாலும் தந்தையை தம்முடன் வைத்திருக்க முடியாது. அப்புறம் பாருங்க, இன்னும் கால அவகாசம் இருந்தும் தந்தையின் உதவியை உங்களால் எடுக்க முடியவில்லை. அவ்வாறிருந்தால் எதிர்காலத்தில் எப்படி எடு எடுப்பீர்கள்? ஆகையால் உங்களுடன் சேர்ந்து பல ஆத்மாக்களுக்கு நீங்கள் பொறுப்பாக இருப்பதால் உங்களை பற்றி கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். உங்களை பற்றி நீங்களே உள்நோக்கு முகமாக சோதித்து பார்த்து கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். ஓம் சாந்தி. நன்றி பாபா.